தேனி அருகே பழனிசெட்டிப்பட்டியில் உள்ள தேனி மாவட்ட காங்கிரஸ் அலுவலகத்தில் கட்சியின் மாவட்ட தலைவர் கூடலூர் முருகேசன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இலங்கை அரசால் தமிழ்நாடு மீனவர்கள் சிறை பிடிக்கப்படுவதும், சிறை பிடிக்கப்படும் மீனவர்களை ஒன்றிய அரசும் மாநில அரசும் பேச்சுவார்த்தை நடத்தி மீட்டு வருவதும் வழக்கமாக இருந்து வந்த நிலையில், தற்பொழுது இலங்கை கடற்படையினரால் தமிழ்நாட்டு மீனவர்கள் சிறை பிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு ஆறு மாத காலம் முதல் ஒன்று ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் தள்ளப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளாக நாட்டை ஆண்டு வரும் பாஜக அரசின் அலட்சிய போக்கால் வெளியுறவு கொள்கை தோற்று போனதால் இன்றைக்கு மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒன்றிய பாஜக அரசின் செயல்பட முடியாத நிலையை கண்டிக்கும் வகையில் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கடலில் இறங்கி போராட்டம் நடத்த உள்ளார். இந்நிலையில் நாளை இருபத்தி எட்டாம் தேதியன்று தேனி நகர் பழைய பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாட்டிற்கு வரும் பிரதமர் மோடிக்கு எதிராக கோபேக் மோடி என கருப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். மேலும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேனி தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் என அகில இந்திய காங்கிரஸ், தமிழ் காங்கிரஸ் மற்றும் திமுகவிற்கு கோரிக்கை விடுத்துள்ளோம் என்றார்.
எதிர்த்து நடத்த இருக்கிறது தூத்துக்குடியிலே மீனவர் காங்கிரஸ் சார்பாக. அன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகமெங்கும் மோடியே திரும்பிப்போ, மோடியே பதவி விடுகின்ற கோஷத்தை முன்னெடுத்து தமிழகம் முழுவதும் இருக்கின்ற மாவட்ட தலைநகர்களை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய கருப்பு கொடி போராட்டம் நடத்தவிருக்கிறோம் என்பதை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்வதற்காகத்தான் உங்களை எல்லாம் சந்தித்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இருபத்தெட்டாம் தேதி.
குடிநீர் இல்லை, ரோடு வசதி இல்லை அப்படின்னு மக்கள் சார்ந்த பிரச்சனை நடத்தணும். அப்புறம் அரசு வந்து எட்டு மணி நேரத்தை பன்னெண்டு மணி நேரமா ஆக்கலான்ற ஒரு உத்தரவு போட்டப்போ அதை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணோம்ல.
இல்லை, அதாவது நீங்க சொல்றது ஒன்று ரெண்டு தான். அதான் மாவட்ட சார்ந்த பிரச்சனை. என்ன சொல்றேன்னா, தெரு ஊரு சார்ந்த பிரச்சனை இல்லை, மாவட்டங்கள் சார்ந்த பிரச்சனை, பொது பிரச்சனை அப்படின்னு பல பிரச்சனைகள் எங்களுக்கு.
அது இனிமேல் மாநில பிரச்சனையாக இருந்தாலும், மாநிலம் தழுவிய பிரச்சனையாக இருந்தாலும், மாவட்டம் தழுவிய பிரச்சனை.
தேசிய கட்சியில் இன்னொரு தேசிய கட்சி ஆட்க பதவியில் இருக்கும்போது ஒரு மாரண சம்பவம் நடந்ததே இல்லை.